கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சியின் மூலமாக நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் ரெண்டாவது கர்த்தர் நம்மை உருவாக்கும் முறையை நாங்கள் பார்த்தோம். அதாவது வந்து அது சொல்லப்பட்டிருக்கின்ற மிருகங்களோடு சஞ்சரிக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டாவது காரியம் அதை நாங்கள் பார்த்தோம். அந்த கொஞ்சம் காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் தொடர்ச்சியாக நாம் மிச்ச காரியம் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்திலே அவர் வந்து காட்டு மிருகங்களோடு சஞ்சரித்தார்னு சொல்லி மாற்கு சுவிசேஷத்தில் நாங்கள் வாசித்தோம். அதே நேரத்தில் வந்து பவுல் அப்போஸ்தலனும் சொல்லுகிறார் வந்து எபேசுவில நான் துஷ்ட மிருகங்களோடு நான் போராடினேன்னு சொல்லி. அப்ப அவர் ஏன் எதற்காக அவர் போராட வேண்டும் என்றால் அது சொல்லப்பட்டிருக்கின்றா, அவர் சொன்ன அப்படி போராடியதுனால எனக்கு பிரயோஜனம் என்ன? அப்ப எனக்கு என்ன பிரயோஜனம் நான் அப்படி போராடியதுனாலே? அவர் என்ன சொல்கிறார், மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால், அப்ப அந்த அந்த உயிர்த்தெழாவிட்டால் நாம மற்ற உலகத்தாரை போல நாம் புசித்து குடித்து சந்தோஷமா இந்த நாட்களில் நாம் வாழலாமே அப்படிதான் அவர் சொல்லுகிறார். அப்ப அது என்னன்னு சொன்னால் மரித்தோர் உயிர்த்தெழ வேண்டும். எப்ப உயிர்த்தெழ வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து மத்தியான மத்திய வானத்துல வந்து நிற்கும் போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப அந்த உயிர்த்தெழுதலுக்கு நாம் பங்கு பெற வேண்டும். அதற்காகத்தான் வந்து பவுல் அப்போஸ்தலன் சொல்ற, நான் அந்த எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோடே நான் போராடினேன்னு சொல்லி, அதாவது மிருக குணம் உள்ளவர்கள், அந்த அவர்களுக்கு மனிதர்களுக்குள்ளே கிரியை செய்கிற அந்த மிருக குணமுள்ள அந்த அசுத்த ஆவிகளுக்கு விரோதமாய் அவர் போராட வேண்டியதா இருந்தது. பாருங்க, அப்ப இந்த மனிதர்கள் இருந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வெளியிலேருந்து வரமாட்டார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இப்படி குணமுள்ள மனிதர்கள் வந்து மிருக குணமுள்ள மனிதர்கள் வந்து அவர் உள்ளுக்குள்ளேருந்து தான் வருவார்கள் நம்மை கெடுக்க. அதான் பாத்தீங்கன்னா எப்படி மோசேக்கு விரோதமாக கோராகும் தாத்தானும் எதிர்த்து நின்றார்களோ பாருங்க, அதே போல நமக்கு விரோதமாக சில பேர் நம்மோடு கூட இருக்கிறவர்கள், குடும்பத்தில் இருக்கிறவர்களாய் சில பேர் இருக்கலாம், விசுவாசிகளா இருக்கலாம். சோ நம்மோடு கூட இருக்கிறவர்கள் வந்து என்ன செய்வார்கள் என்றால் நமக்கு விரோதமாய் அவர் எழும்பி வருவார்கள். அப்ப அதுதான் நாம் கவனமா இருக்க வேண்டும். நாம வந்து நம்முடைய மாமசத்தினாலே நடத்தப்படாதபடிக்கு நாம் கவனமா இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, சபைகளுக்குள்ளே பிரச்சனை சண்டைகள் நடக்கிறது பாருங்க, தேவையற்ற வார்த்தைகளாலே மற்றவர்களை காயப்படுத்துவது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கோபத்தை தூண்டு விடு தூண்டி விடுவது கேட்ட விதமாக மிருக குணமுள்ள மனிதர்கள் வந்து வந்து என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் தூண்டி விடுவார்கள். அப்ப நம்முடைய மாம்சத்தை நாம் என்ன செய்கிறோம், வந்து நாமே மாம்சத்தினால் சில காரியத்தை நாம் பேசி தான் பிரச்சனைகள் வாருகிறது. குடும்பங்களுக்குள்ளே, சபைகளுக்குள்ளே, ஊழியர்களுக்குள்ளே, விசுவாசிகளுக்குள்ளே பார்த்தீங்க இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. அப்ப பிசாசு என்ன செய்வான்டா இப்படியான காரியங்களை நம்மை தூண்டி விடுவான், நம்முடைய மாம்சத்தை. அதான் பார்த்தீங்கன்னா மோசேக்கு விரோதமாக பாருங்க, அவன் இந்த கோராகும் தாத்தானும் வந்தார்கள். அப்ப கோராகு வந்து மோசேயோட கசின் முறை என்று சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. பாருங்க, சொந்தக்காரன் அப்ப அவன் என்ன செய்தான்டா, மோசேக்கு விரோதமாக பேச துவங்கினான். பாருங்க, அது மாத்திரம் தாவீதுக்கும் பார்த்தீங்கன்னா தாவீதோடு கூட இருந்த நண்பன் அவன் தாவீதுக்கு விரோதமா எழும்பினான். தான் தாவீது ராஜா சங்கீதம் நாற்பத்தொன்று ஒன்பதுல சொல்லுகிறார், என்னோடு கூட அப்பம் புசித்தவனே தன்னுடைய குதிக்காலை ஓங்கினான் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறார். பாருங்க, அப்ப பாருங்க, பல பேர் வந்து நமக்கு விரோதமா எழும்புவார்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள் எழும்புவார்கள். யோபையும் பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லுகிறார், பாருங்க, யோபோடு கூட இருந்த நண்பர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் யோபுக்கு விரோதமாய் பேசினார்கள். பாருங்க, யோபு பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார், உத்தமனாகி நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான். பார்த்தீங்களா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, என் சிநேகிதராலே நான் நிந்திக்கப்பட்டு, பாருங்க, உத்தமனாகி நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான். இப்ப இப்படியான காரியங்கள், இப்படி மிருக குணம் உள்ளவர்கள் வந்து அவர்கள் பத்தியும் பிசாசு அப்படியான காரிய அப்படியான மக்களை நமக்கு விரோதமாய் தூண்டி விடுவான். அப்ப நாமும் பாவத்துக்கு விழுவதற்காகத்தான் என்ன செய்வான் என்றால் சத்துரு வந்து இப்படியான மனிதர்களை அனுப்புவான். பாருங்க, அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிற அந்த சத்துரு, அந்த அசுத்தாவின் கிரியைகள் வந்து நம்முடைய மாமசை தூண்டிவிடும். அப்ப அதான் நாம் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏனென்றால் மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் அந்த காரியத்தை நாம் மறக்கக்கூடாது. பாருங்க, மரித்த நான் கிறிஸ்துவுக்குள் நான் எழுந்திருக்க வேண்டும். அப்ப அதற்காகத்தான் நான் என்னை நான் காத்துக்கொள்ள வேண்டும். எப்படியாவது அந்த மரித்தோர் உயிர்த்தெழுதலை நான் பங்கு பெற வேண்டும். அதனால் என்னுடைய மாமசத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லி. அப்ப நாம் வந்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்முடைய சரீரத்தை நாம் கீழ்ப்படுத்த வேண்டும். என நமக்குள் மாமசம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அந்த மாமசத்தை ஒவ்வொரு நாளும் ஒடுக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினாலே அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அந்த மாமிசம் என்ன செய்யும்டா, இப்படி மிருக மிருக குணமுள்ளவர்கள் வந்து நமக்கு விரோதமாய் பேசும்போது என்னுடைய மாமிசம் டக்குன்னு எழும்பி விட்டுரும். எழும்பி அவர்களுக்கு விரோதமாய் அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை காயப்படுத்தி நானும் பேச தொடங்கிடுவேன். அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை நான் மீறி நடக்கிறவனாய் காணப்படுவேன். அப்ப அந்த உயிர்த்தெழுதல் அந்த காரியத்தை நாங்க பங்கு பெற முடியாமல் போய்விட்டுரும். அதுலதான் வந்து பவுல் அப்போஸ்தலன் நான் வந்து எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோடு நான் போராடினேன். அப்ப அவ எப்படியாவது நான் உயிர்த்தெழுதலே பங்கு பெற வேண்டும், அதற்காக நான் போராடினேன். அப்ப நானும் நீங்களும் வந்து நாம் போராட வேண்டும். அதான் என்னுடைய மாம்சத்தை ஒடுக்க நான் போராட வேண்டும். மற்ற விரோதமாய் பேசும்போது திருப்பி அவர்களுக்கு நான் விரோதமாய் பேசாதபடிக்கு, என்னுடைய கோபம் வந்து மேலே வராதபடிக்கு நான் அதை ஒடுக்க வேண்டும். அப்ப இப்படியான மிருக குணம் உள்ளவர்கள் வந்து நமக்கு விரோதமாய் வருவார்கள். அதுதான் இது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏன் பார்த்தீங்கன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினாறு பதினேழை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நாம் ஏன் போராட வேண்டும் என்றால், பாருங்க, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடனே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம். பாருங்க, இந்த சொல்லப்பட்ட காரியம் இனி சம்பவிக்க போகிறது. பாருங்க, அந்த கிறிஸ்துவின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக, அவனுடைய அந்த அந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக தேவன் தன்னுடைய மனவாட்டியை அவர் எடுத்துக்கொள்ள வருவார். அவர் மீண்டும் அவர் வந்து மத்திய வானத்தில் வந்து நிற்பார். அது உலகம் அது தெரியா, உலகத்துக்கு தெரிய வராது. யாருக்கு தெரிய வரும் என்று சொன்னால் ஆயத்தமா இருந்தவர்களுக்கு அந்த எக்கால சத்தம் கேட்கப்படும். ஏற்கனவே பல முறை நான் உங்களுக்கு அதை நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாராலும் அந்த எக்கால சத்தம் கேட்க முடியாது. யார் ஆயத்தமா இருந்தார்களோ பாருங்க, யாரு வந்து கறை திரை பிழையற்றவர்களாய் இருந்தார்களோ, உலக காரியத்தினாலே தங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு, தங்களுடைய மாம்சத்தை வந்து மேற்கொள்ள வந்து விடாதபடிக்கு அவர்கள் காத்து கொண்டார்களோ, அவர்கள் மாத்திரம்தான் வந்து அந்த எக்கால தொனி சத்தத்தை அவர்களால் கேட்க முடியும். அந்த தொனி கேட்கும் போது அவர்கள் மறுரூபம் ஆவார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு, வானத்தில் இறங்கி வருவார், அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அதான் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதான் மரித்தோர் உயிர்த்தெழுதல் பங்கு பெறுவதற்கு. அப்ப கிறிஸ்துவுக்குள் நாம் மரிக்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்யலாம், தசமபாகம் கொடுக்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், ஆஹ் ஜெபம் செய்யலாம், மூன்று வேளையும் எல்லாம் செய்யலாம். எல்லாம் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் பெயரை வச்சு ஊழியம் செய்யலாம், சபைகளை கட்டலாம், பல ஊழியங்களுக்கு செய்யலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம், பல காரியத்தை செய்யலாம், நல்லது. ஆனா நம்முடைய மரணம் வந்து கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். நாம சேர்ச்சுக்கு போய் வருவதனாலே நான் கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் கிறிஸ்துவுக்குள் மரிப்பார்கள். அப்ப கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் தான் முதலாவது எழுந்திருப்பாருன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனாலதான் முக்கியம் வந்து என்னுடைய நான் என்னுடைய வாழ்க்கை வந்து கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அப்ப எந்த ஒரு மனுஷன் எந்த ஒரு மனுஷன் இந்த பூமியில கிறிஸ்துவோடு நடக்கிறானோ அவன் தான் கிறிஸ்துவுக்குள் மரிப்பான். அப்படிப்பட்டவர்கள் தான் எழுந்திருப்பார்கள். அப்ப அதுக்கு நான் பங்கு பெற வேண்டும். அதனால் தான் பிசாசு என்ன செய்வான், இப்ப மிருக குணமுள்ள மனிதர்களை நமக்கு விரோதமாக அனுப்புவான். எப்படியாவது என்னுடைய பாவத்தை விழத்தள்ளுவதற்கு. எப்படி பார்த்தீங்கன்னா, ஏவாளை பிசாசு தன்னுடைய வஞ்சகத்தினாலே ஏவாளை வஞ்சித்தானோ, அப்படியாக நம்மை வஞ்சிக்கிறதுக்காக நம்மோடு கூட இருக்கிறவளை அவன் பயன்படுத்துவான். அப்ப நாம் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்ப பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல நாம் வந்து போராட வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நாம் போராட வேண்டும். எப்படியாவது இந்த மரித்தோர் உயிர்த்தெழுந்த பங்கு பெறுவதற்காக நானும் நீங்களும் போராட வேண்டும். அதான் துஷ்ட மிருகங்களோடு நாம் போராட வேண்டும். அதுக்கு ஆவியான நமக்கு பலன் தர வேண்டும். இப்படிப்பட்ட காரியத்தை நாம் இனங்கண்டு கண் இனங்கண்டு அவர்களுக்கு விரோதமாய் அந்த அந்த பிசாசின் கிரியைகளுக்கு விரோதமாய் நாம் போராட வேண்டும். மனுஷருக்கு விரோதமாக அல்ல, அவருக்குள் கிரியை செய்கிற அந்த சத்துருவின் கிரியைக்கு விரோதமாய் நாம் போராட வேண்டும். ஏன்னா நம்முடைய போராட்டம் வந்து மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. அதை நாங்க மறந்து போகக்கூடாது. இன்றைக்கு நாம் சகோதரோடு நாம் இது பேசிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு விரோதமாக ஏதாவது பேசினா அவர்களுக்கு விரோதமாக நாம் பேசுகிறோம். அப்ப அந்த பேசின நபர் வந்து அவர் தானாவே பேசவில்லை, அது அவருக்குள் கிரியை செய்கிற அந்த அசுத்த ஆவியின் கிரியை வந்து அவரை அப்படி பேச வைத்தது. அப்ப அதை ஏன் பேச வைத்த? என்னுடைய மாம்சத்தை தூண்டி விடுகிறதுக்காக. அதான் நாம் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அந்த ஆவிகளை நாம் பகுத்தறிய வேண்டும். யார் மூலமாக எப்படி அந்த காரியம் நம் வருதுன்னு சொல்லி நாம் பகுத்தறிய வேண்டும். அதான் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்ப அதனால தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையின்படி நாங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் தான் முதலாவது எழுந்திருப்பார்கள். பாருங்க, எங்கேயும் கிறிஸ்தவனா இருந்தவன் முதலா எழுந்திருப்பான் போட்டிருக்கா? இல்லை. கிறிஸ்தவனா இருக்கிறதை விட்டுட்டு நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அதான் முக்கியம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவரா இருக்கிறார்கள். அந்தந்த டைமுக்கு சேர்ச்சுக்கு போவது, ஆஹ் தசபாம் கொடுப்பது, ஊழியம் செய்வது, ஜெபிப்பது, உபவாச கூட்டங்களுக்கு போவது, வீட்டு கூட்டங்களுக்கு போவது எல்லாம் தவறாம செய்கிறார். நல்ல கிறிஸ்தவனாக இருந்து அந்த காரியத்தை தவறாம செய்கிறார்கள். நல்லதுதான். ஆனா அது நம்மை பரலோகம் கொண்டு போகாது. எந்த ஒரு மனுஷன் மனுஷி வந்து கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறானோ அவன் தான் கிறிஸ்துவுக்குள் மரிப்பான். அப்ப அவன் தான் முதலாவது எழுந்திருப்பான். பிறகு உயிரோடு இருக்கிறவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள். அப்ப நாம் தான் எதிர்கொண்டு நாம் போவோம். அதான் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமா எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம் நாம. அப்ப எதிர்கொண்டு நாம் போக வேண்டும். நாம அதுக்கு நாம் ரெடியாக வேண்டும். இப்ப கடைசி காலம், இப்ப இந்த காரியம் நிறைவேற போகிறது. அப்ப நான் நீங்கள் ஏனோ தானுடன் நாம் இருக்கக்கூடாது. நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போ பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல துஷ்ட மிருகங்களோடு நாம் போராட வேண்டும். அப்படி போராடினால்தான் அந்த உயிர்த்தெழுதலில் நாங்கள் பங்கு பெற முடியும். ஆக தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாம் அடுத்த முறை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.